வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஷேக் ஹசீனா இருக்காங்களே, பங்களாதேஷுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர், அவங்களுக்கு இப்போ மரண தண்டனை அந்த நாட்டு நீதிமன்றம் விதிச்சிருக்காங்க. போன வருஷம் பங்களாதேஷ்ல பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் போராட்டம் நடத்தினாங்களே, அந்த போராட்டம் வன்முறையா மாறிடுச்சு. அந்த போராட்டத்தில் கலவரம் வெடிச்சு நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற வழக்குல ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க அந்த நாட்டு நீதிமன்றம். அந்த நாடே பார்த்தீங்கன்னா முகமது யூனஸ் தலைமையில இப்ப இருக்கு. நீதிமன்றங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவோ ஜனநாயகம், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், கான்ஸ்டிடியூஷன் இது எல்லாத்தையும் மறந்துருச்சு. அதனால இந்த அந்த நாட்டு நீதிமன்றம் ஷேக் ஹசீனாவுக்கு விதிச்சிருக்கிறது ஆச்சரியமெல்லாம் ஒன்றும் இல்லை. விதிக்காம விட்டிருந்தாதான், ஷேக் ஹசீனாவை விடுதலை பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாதான் நம்ம ஆச்சரியப்படணும். மரண தண்டனை முகமது யூனஸ் தலைமையிலான கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய நீதிமன்றம் விதிச்சது ஆச்சரியம் கிடையாது. இப்போ ஷேக் ஹசீனா நம்ம இந்தியாவுடைய கண்ட்ரோல்ல இருக்காங்க. இந்தியாவுடைய கண்ட்ரோல் அவங்க இருக்கிற வரைக்கும் அவங்க பாதுகாப்பா இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சோகமான ஒரு செய்திங்க. என்னன்னா, சவுதி அரேபியாவுக்கு ஹஜ் புனித யாத்திரை போயிருந்தா போயிருப்பாங்கல்ல, நாற்பத்தி ரெண்டு இந்தியர்கள் அங்கே நடந்த ஒரு விபத்துல வந்து இறந்து போயிருக்காங்க. எங்கன்னா மெக்கா டு மெதினா ஹைவேஸ்ல பேருந்து போய்க்கு இருக்கும்போது ஒரு டீசல் லாரியில வந்து மோதி இருக்கு. அதுல உடனே தீப்பிடிச்சு எரிஞ்சிருக்கு இவங்க போன பஸ். அதுல பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த நாற்பத்தி ரெண்டு பேர்ல மேக்சிமம் தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இந்த நாற்பத்தி ரெண்டு பேருடைய இறப்புக்கு தன்னுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிருக்காரு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? மூணாவது டாபிக், பீகார் தேர்தல் முடிவு வந்துச்சுல, இந்த தேர்தல் முடிவுல இந்திய கூட்டணி பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிருக்காங்க. பீகாருக்கு முதல்வர் பரப்புரை மேற்கொள்ள போனார்ல, அப்ப திமுக ஆதரவு யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் எப்படி எப்படியெல்லாம் தலைப்பு போட்டாங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று கிடைச்சிருக்கு. மோடி பதவியை காலி செய்ய பீகார் களத்தில் ஸ்டாலின், மீண்டும் இந்தியாவில் தேர்தல், களத்தில் இறங்கும் ஸ்டாலின், கதறும் மோடி, இப்படியெல்லாம் தலைப்பு வச்சிருக்காங்க திமுக ஆதரவு யூடியூப் சேனல்ஸ். ஆக்சுவலா இந்தி கூட்டணி என்ன தெரியுமா சில பேர் நம்பிக்கை இருந்தாங்க, பீகார் தேர்தலில் என்டிஏ தோல்வி அடைஞ்சிருமா, என்டிஏ என்டிஏ தோல்வி அடைஞ்சிச்சுன்னா பாஜக மற்றும் ஜேடியு இடையேயான கூட்டணி முறிஞ்சிரும். இப்போ சென்டர்ல நிதிஷ்குமார் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காருல்ல, அதை வாபஸ் வாங்கிடுவாரு. நிதிஷ்குமார் இந்திய அலையன்ஸுக்கு சப்போர்ட் பண்ண போயிருவாரு. அப்போ பாஜக பெரும்பான்மையை இழந்துரும், இந்திய அலையன்ஸ் ஆட்சிக்கு வந்துரும், இப்படியெல்லாம் மனக்கோட்டை கட்டிக்கு இருந்திருக்காங்க. ஆனா அதை போட்டு துவம்சம் பண்ணிட்டாங்க பீகார் வாசிகள், பீகார் மக்கள். மிக பிரம்மாண்டமான வரலாற்று வெற்றியை பிஜேபி அங்கே வாங்கியிருக்காங்க. அதனால இது மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பரப்புரை மேற்கொள்ள போகும்போது இது மாதிரி தம்ப்நெயில்லாம் போட்டு யூடியூபர்ஸ் எல்லாம் வீடியோ வெளியிட்டது இப்ப காமெடி பொருளாக மாறி இருக்கு. நிறைய பேர் அதை ஷேர் பண்ணி பாஜகவினர் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து இன்னொரு விஷயம், வெஸ்ட் பெங்கால்ல இதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் பரப்புரை மேற்கொள்ள போவாரா? வெஸ்ட் பெங்காலுக்கு ஸ்டாலின் அவர்கள் பரப்புரையில் திமுகவுடைய தலைவர்கள் கேம்பெயின் பண்ண போனா mamata banerjee அவர்கள் இல்ல வேண்டாம்னு சொல்லிடுவாங்க.
ஏன்னா திமுக இது மாதிரி நார்த்தில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கேம்பெயின் பண்ண போறது அது அந்த தலைவர்களுக்கு தான் பிரச்சனையா வருது. சனாதன தர்மத்துக்கு எதிராக திமுக தலைவர்கள் பேசுறாங்க பாருங்க, அவங்களோட கூட்டணி வச்சிருக்காங்க டிஎம்சி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பாஜக ஒரு பெரிய கேம்பெயின் பண்ணி மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய பின்னடைவை வாங்க வச்சிருவாங்க. அதனால mamata banerjee திமுக தலைவர்களை கேம்பெயினுக்கு அனுமதிக்க மாட்டாங்க அப்படின்னு பாஜக சொல்றாங்க. பாஜகவுடைய கருத்தை பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.